valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். thirukural தாத்தா இன்றைக்கு என்ன சொல்ல போறாருன்னு கேட்கறதுக்கு தயாராக இருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு நன்றி. உங்களுக்கு ஒரு விளக்கம் தந்துட்டு அதுல இருந்து ஒரு கேள்வியை கேட்க போறேன். நான் சொல்றத நான் சொல்ற விளக்கத்தை முதல்ல கேளுங்க. இல்லறம் என்பது ஒரு ஆணும் பெண்ணும் அன்பால் இணைந்து பொருள் ஈட்டி தங்களையும் காத்துக்கொண்டு தான தர்மம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்று வளர்ப்பதிலும் பங்கு கொண்டு உற்றார் உறவினர்களையும் பேணி வாழும் வாழ்க்கையாகும். துறவறம் என்பது பொருள் பற்றிலே இருந்து நீங்கி உறவுகளை துறந்து இறை சிந்தனையிலே மட்டும் வாழும் வாழ்க்கையாகும். சரி, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இல்லற வாழ்க்கை சிறப்பானதா, துறவற வாழ்க்கை சிறப்பானதா? எது பெரிது சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் சொல்லுங்க. உங்க மனசுக்கு பட்டதை சொல்லுங்க. மனசுல நினைச்சா மட்டும் போதுமா? வெளியிலேயும் சொல்லி பழகணும். சரி, ஒரு சிலர் இல்லறம் சிறந்ததுன்னு சொல்றீங்க, ஒரு சிலர் துறவரம் தான் சிறப்புன்னு சொல்றீங்க. எது சிறந்ததுன்னு சொல்றதுதான் இன்றைய குறள். குறளை பார்க்கலாம். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. குறளோட பொருளை பார்க்கலாமா? ஆற்றின் ஒழுக்கி மற்றவரையும் அறநெறிப்படுத்தி, அரண் இழுக்கா தானும் அறத்திலிருந்து மாறாமல், இல்வாழ்க்கை நடத்தப்படும் இல்வாழ்க்கை, நோற்பாரின் தவம் செய்பவரையும் விட நோன்மை உடைத்து மேன்மை உடையது. சுருக்கமான பொருள் இதுதான். மற்றவரையும் அறநெறியில் வாழச் செய்து தானும் நல்ல நெறியில் வாழும் இல் வாழ்பவன் தவசிகளை விட மேம்பட்டவன். நல்லா புரிஞ்சுதுங்க? நல்லா புரிஞ்சுக்குங்க. இல்லறத்தில் இருக்கும் நீங்க துறவிகளை விட தவசிகளை விட சிறப்பானவர்கள்தான். துறவிகளை வாழ வைப்பதே நீங்கள்தான். அதனால நீங்க போய் அவங்க காலடியில விழுந்து ஏமாற வேண்டாம். அதிலும் உடையில மட்டும் துறவியாக இருக்கிறவங்களை, தோற்றத்திலே மட்டும் துறவியாக இருக்கிறவங்களை நம்பி நீங்களும் பாவச் செயலில் ஈடுபடாதீங்க. மீண்டும் குறளை பார்க்கலாம். ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.